முந்திமா இங்க வாயா அழகி. அப்படி எல்லாத்துக்கும் எடுத்து கொடு.
கட் பண்ணி கொடு.
ஏய் ஏய்.
செல்வி கொடு. உங்க அத்தை குடுறா.
அவளை இங்க மூந்திக்காய்ங்க.
தாத்தா கொண்டு
முந்திமா இங்கிட்டு வா, அங்க நில்லு. மேலே ஏறு. முந்திமா அம்மா பாரியா. அடி உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிடியா?
வேற இதை எடுத்து
ஏய் ஏய் ஏய். மைனி மைனி கொடுத்துருக்கு.
எல்லாத்துக்கும் வந்துருச்சா? போதுமா உனக்கு?
சரி, என்ன மைனி?
பாப்பா.
இந்த காலில் வச்சுக்கோ.
கார்த்திமா.
ம்.
சமயக்காரங்க.
இந்த வா.
இந்தாங்க.
பாப்பா.
அந்த பேப்பர் எடுத்துங்க. தங்கம் போங்கடா.
வாங்கி சாப்பிடுங்கண்ணா.
இதை கொடுங்க.
சாய் சாப்பிடியா தங்கம்?
2 கிலோ.
சமயக்காரங்களுக்கு வாங்கி கொண்டு கொடுப்பா.
இன்னொரு இது கொடுங்க.
யாரு?
இந்தாடா பாப்பா. எல்லாத்துக்கும் வந்துருச்சா?
வாங்கிக்கோங்க தம்பி இன்னும் கொஞ்சம்.
என்னடா? எல்லாத்துக்கும் வந்துருச்சா?
தம்பி.